om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, மடி நிறைய பணத்தோட என் அன்பு பிள்ளையான உனக்கு கொடுப்பதற்காகவே உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன். இப்போது என் உருவத்தை தொட்டதின் மூலமாக உனக்கு தேவையான பணம் எல்லாமே கிடைச்சு இப்போது உன் பணப்பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரப்போகுது. என் செல்ல பிள்ளையான உன் மனசுல நான் உனக்கான கருணையையும் ஆசீர்வாதங்களையும் பெற செய்து விட்டேன். இனிமே நீ எப்போதும் சிரிப்பும் சந்தோஷமா செல்வமும் மகிழ்ச்சியா வாழ வேண்டியது மட்டும்தான் பாக்கி. இனிமே உன் வாழ்க்கை பயணமே மிக சுலபமானதாக சந்தோஷமானதாக இருக்கும் என் செல்வமே. மலையை கடந்து போனால்தானே உயரத்திலிருந்து அழகான காட்சிகளை ரசிக்க முடியும். அதே போலதான் சோதனைகளை சந்தித்தால் மட்டும்தான் வாழ்க்கையில உண்மையான வெற்றியையும் வலிமையையும் பெற முடியும். உன்னுடைய கனவுகள் என்ன, நீ எதுக்கெல்லாம் ஆசைப்படுற, எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கிறேன்னு அனைத்தும் நான் அறிவேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையின் திசை காட்டியாக உன் அப்பன் murugan இருந்து நீ போக வேண்டிய திசையையும் காட்டி உனக்கான வெற்றிக்குரிய பாதையிலும் கொண்டு போய் சேர்ப்பேன். காத்து எந்த பக்கம் எப்படி வீசினாலும் திசை காட்டி எப்போதும் வடக்கு பக்கத்தை மட்டுமே காட்டும். அதே போலதான் எத்தனை சோதனைகள் வந்தாலும் உன் கனவுகள் உறுதியாக உறுதியாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பா அந்த கனவுகளை உன்னை முன்னேற்றி உனக்கான வாழ்க்கைக்கான முன்னேற்றத்தையும் கொடுத்துவிடும். எப்போதும் நம்பிக்கையை சூரியன் போல உதயமானதாக உரியதானதாக உயர்வானதாக வச்சுக்கோ. எந்த அளவுக்கு உன் மனசுல நீ உயர்வான நம்பிக்கையை வைக்கிறாயோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கை பிரகாசிக்கும். என் செல்ல பிள்ளையான உனக்கு எல்லாவற்றையும் நல்லபடியாக நடத்தி தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இப்போது உன் வாழ்வில் இருக்கும் மகிழ்ச்சிகள் அனைத்தையும் நிரந்தரமாக உனக்கு கிடைக்கச் செய்வேன். யாராவது ஒரு வார்த்தை புன்னகைக்க மாட்டாங்களா, பாராட்ட மாட்டாங்களா, நமக்கு கரம் பிடிச்சு ஆறுதல் சொல்ல மாட்டாங்களான்ற எதிர்பார்ப்பு இங்கு உள்ள எல்லா மக்களுக்கும் இருக்கிறது தானே. எல்லா மக்களுடைய மனசும் ஒரு சின்ன எதிர்பார்ப்புக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கு. உன் வாழ்க்கையில இப்போது நடக்கும் நிகழ்வுகள் அனைத்தையும் அழகாக்கி உண்மையான மகிழ்ச்சி உனக்கு கிடைக்கும்படி செய்ய போறேன். இந்த murugan ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். நீ எங்க போனாலும் என் நிழல் உன்னை பின்தொடரும். நீ எத்தனை முறை கீழே விழுந்தாலும் என் கரங்கள் உன்னை எழுப்பி ஆசீர்வதிக்கும். நீ எவ்வளவு சோர்ந்தாலும் என் அன்பு உன்னை தாங்கும் என் செல்வமே. உன் இதயத்துக்குள் நான் குடியேறி உனக்கான எல்லா விஷயங்களையும் சிறப்பாக செஞ்சு தரப்போறேன். உன் உள்ளத்தை நோக்கி வந்துவிட்ட இந்த முருகப்பெருமான் உன்னை ஆசீர்வதிச்சு உன் வாழ்க்கை பாதையில ஒளியாக இருக்க போறேன். வாழ்க்கைங்கிறது ஒரு அரிய பயணம்தான். அதன் ஒவ்வொரு அத்தியாயமும் உனக்கென ஒரு தனித்துவமான பாடமாக மிளிரும் அல்லவா?
சில பக்கங்கள்ல வாழ்க்கையில சிரிப்பு இருக்கும், இன்னும் வாழ்க்கை புத்தகம்ன்ற சில பக்கங்கள்ல கண்ணீர் இருக்கும். வாழ்க்கையினாலே சிரிப்பு, கண்ணீர், கவலை, மகிழ்ச்சி எல்லாமே மாறி மாறி வரக்கூடியதுதான்ற உண்மையை நீ புரிஞ்சுக்கோ. ஆனா வாழ்க்கை புத்தகம் முழுவதுமா உனக்கு அழகானதாகவே அமையும்படி ஒரு அர்த்தத்தை கொடுக்கும்படி நான் செய்ய தான் போறேன். நீ எப்போதும் எதை நினைச்சும் கவலைப்படாத. உனக்கு எந்த குறையும் இல்லாத நிறைவான நிம்மதியான வாழ்க்கையை தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் இதயத்துக்குள் நீ ஒளியை தேடும்போது சூரியன் போல அந்த ஒளி உனக்குள்ளிருந்து உதிச்சு நீ வாழ்றதுக்கான வழியை காட்டும். இந்த உலகம் உன்னை மதிப்பதற்கு முன்பாக நீ முதல்ல உன்னை மதிக்க கத்துக்கோ. உன்னுடைய மதிப்பு உனக்குள் தான் இருக்கிறது. உன்னுடைய மகத்துவம் உனக்குள் தான் மலர்கிறது. மற்றவங்க உன்னை பாராட்டுறாங்க பாராட்டல, அதனால எந்த விதத்திலும் உன் மதிப்பு குறைஞ்சு போகாது. யார் உன்னை போற்றினாலும் தூற்றினாலும் பாராட்டினாலும் பாராட்டாவிட்டாலும் கூட உன் வாழ்க்கைக்கு எல்லாமுமாக இந்த murugan இருப்பேன். என் அருளால உனக்கான நல்லதை செஞ்சு முடிப்பேன். சில சமயம் உன்னுடைய வாழ்க்கை பாதை உனக்கு நீளமாக தோன்றலாம். ஆனா நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் முன்னேற்றத்தை மிக அருகில் நெருக்கமாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்துரும் என் செல்வமே. ஒரு சின்ன விதை உடனே மரமா மாறாது. கொஞ்சம் கொஞ்சமா மெதுவா மெதுவா முளைச்சு வளர்ந்து ரொம்ப நாளைக்கு பிறகுதானே பெரிய மரமாக வளரும். அதே போலதான் உன்னுடைய உழைப்பும் கொஞ்சம் கொஞ்சமா மாறி மெதுவாக நல்ல பலனை கொடுக்கும். நீ எப்போதும் அவசரப்படாம அமைதியாக இரு. உனக்கான நல்ல நேரம் நிச்சயமாக வந்துவிடும் என் செல்வமே. நீ பேசுற ஒவ்வொரு வார்த்தைகளையும் கவனமாக யோசிச்சு பேசு. எல்லாவற்றையும் உனக்கு நல்லதாக நடத்தி கொடுக்க உன் அப்பன் murugan இருக்கேன்றதை நீ மறந்துட வேணாம். இனி ஒவ்வொரு நாளும் உனக்கான நல்ல நாளாக இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். ஒவ்வொரு மனிதன் பேசுகிற இனிய சொற்களும் அன்பெனும் மலர்களாக அடுத்தவங்க மனசுல போய் விழுகும். நீ எப்போதும் கடின சொற்களை பேசி முள்ளாய் வலியை கொடுக்காதே. எல்லாரிடமும் இனிமையாக பேச கத்துக்கோ. உனக்கு துணையாக இருக்கக்கூடிய உன் அப்பன் murugan உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் நல்லபடியாய் நடத்தி தர்றேன். உன் மனசுல பயம் இருந்தா அதை விலக்குவதற்கு உன் உள்ளத்தில் நம்பிக்கையை வளர்த்துக்கொள். பயங்கிற இருள் விலகி நம்பிக்கைங்கிற ஒளி வந்து சேரும். ஒளி வந்தால் இருள் பலண்டு ஓடிவிடும் அல்லவா? என் மேல நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய என் செல்லப்பிள்ளையான உனக்காகவே அனைத்தையும் சிறப்பாக நான் செஞ்சு கொடுப்பேன். உண்மையில நீ ஒருபோதும் தனியாக இல்லை. நீ மூச்சு விடும் ஒவ்வொரு தருணத்திலும் என் சக்தி உன் கூடவே ஓடிக்கிட்டு இருக்கு.
நீ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியிலும் இந்த முருகனின் கரங்கள் உன்னை தாங்கிக் கொண்டுதான் இருக்குதுன்றதை புரிஞ்சுக்கோ. உள்ளத்தில் அன்போடு இருக்கக்கூடிய என் செல்லப்பிள்ளையான உன்னை ஆசீர்வதிச்சு உன் வாழ்க்கையில மிகப்பெரிய வலிமையை கொடுப்பேன். அன்பு கொண்ட இதயமாக இருக்குமோ நல்ல மனசுக்கு இனி எல்லாமே சிறப்பாக சரியாக நடக்கும். வாழ்க்கையில இப்போது நீ சந்திச்சுக்கிட்டு இருக்க சிக்கல்களையும் சிரமங்களையும் போக்கி உன்னை முன்னேற்றி உன் வாழ்க்கையில வெற்றியை தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. முதல்ல ஒரு இடத்துல புதையல் இருக்குன்னு தெரிஞ்சா அந்த புதையலை எடுப்பதற்கு முன்பாக அந்த மண்ணை குழிபறிக்க வேண்டுமல்லவா? அதே போலதான் வெற்றியை காண்பதற்கு முன்பாக நீ சோதனைகளை எல்லாம் சந்திச்சு கடந்து வந்தா மட்டும்தான் முடியும். எப்போதும் உன்னுடைய குறிக்கோளை அடைவதற்கும் உன்னுடைய கனவுகளை நனவாக்குவதற்கும் துணிவோட தைரியத்தோட இரு. உன் கனவுகள் தான் உன்னுடைய எதிர்கால வரைபடம். கனவுகள் தான் உன் பாதைக்கு வழிகாட்டி. எப்போதும் கனவில்லாத வாழ்க்கை வெறுமைதான். உன்னுடைய கனவை நனவாக்கி உன் வாழ்க்கையில நிறைவை தர வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. எப்போதும் உன் மனசுல அமைதி இருக்கட்டும் என் செல்வமே. அமைதி இருக்கும் இடத்தில் அச்சம் இல்லை. அமைதி இருக்கும் இடத்தில் சண்டை இல்லை. அமைதி இருக்கிற இடத்துல கண்டிப்பா வெற்றி உறுதியாக கிடைச்சிடும் என் செல்வமே. உன் உள்ளத்தை நீ எந்த அளவுக்கு அமைதியாக வச்சுக்கிறியோ அந்த அளவுக்கு உன்னுடைய சுற்றமும் அமைதியாகவே மாறும். நீ மற்றவங்களுக்கு உதவி செய்யறதன் மூலமாக உன் வாழ்க்கையில பல நல்ல விஷயங்களை நான் நடத்தி கொடுப்பேன். இப்போதும் அப்படிதான் உன் நல்ல மனசுக்கும் நல்ல குணத்துக்குமாகவே உனக்கான நல்லதை செய்வதற்காக ஓடோடி வந்தேன். எப்போதும் உன் கரங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடியதாக, மற்றவர்களுக்கு ஆதரவாக இருந்துச்சுன்னா அதே உனது கரங்களே உனக்கு நம்பிக்கையாக திரும்பும். நீ செய்த உதவியும் ஆதரவும் உனக்கு பல மடங்காக பலனை கொண்டு வந்து சேர்க்கும். யார்கிட்டையாவது நீ சிரிச்சு பேசி அதன் மூலமா அவங்க மனசுக்கு ஒரு ஆறுதலும் மகிழ்ச்சியும் கிடைச்சதுன்னா அதே மகிழ்ச்சி 10 மடங்காக உன்னை நோக்கி வந்து சேரும்படி இந்த murugan நான் செய்வேன். எப்போதும் என்னை மனசுல நினச்சிக்கிட்டு இருக்க உனக்கு துணையாக நான் உன் கூடவே இருக்க போறேன் என் செல்வமே. நீ சிரிக்கும்போது உன் அப்பன் murugan நானும் சிரிப்பேன். நீ அழுதினா நானும் கொஞ்சம் கலங்கி தான் போவேன். நீ கீழே விழுகும்போது நான் உன்னை எழுப்பி நிற்க வைப்பேன். நீ நடந்து போனீனா நானும் உன் கூடவே சேர்ந்து நடப்பேன். இப்படி உன் வாழ்வின் ஒவ்வொரு தருணத்திலும் என் அன்பு உன்னோடு கலந்து இருக்கும் என் செல்வமே. வெற்றி, துணிவு, நம்பிக்கை, மகிழ்ச்சி என இது அனைத்தையும் என் அருளால் உனக்கு கொடுத்து ஆசீர்வதிச்சு உன் வாழ்க்கையில எல்லா நல்ல விஷயங்களையும் நானே முன்னின்று நடத்துவேன்.